நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்கு அந்த அளவுக்கு சிறப்பான நாளாக அமையவில்லை. காரணம், மிகப்பெரிய அளவுக்கு உலக அளவில் பாதுகாப்பு கட்டமைப்பை கொண்ட நாடு அது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் கூட அக்டோபர் ஏழாம் தேதி அன்று ஹமாஸ் படையினர் மிகப்பெரிய தாக்குதலை அரங்கேற்றினார்கள். அந்த சம்பவத்தினால மிகப்பெரிய அளவுக்கு உயிர் சேதங்களை சந்தித்தது இஸ்ரேல். ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள். இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பிணை கைதிகளாக சிறைபிடிக்கப்பட்டார்கள். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இஸ்ரேலுக்கு மட்டுமில்லை, ஒட்டுமொத்த உலக நாடுகளுமே இந்த சம்பவத்தை உன்னிப்பாக கவனித்தது. அதுல மிகப்பெரிய அளவுக்கு கோபம் கொண்ட இஸ்ரேல் என்ன பண்ணுச்சுன்னா, தொடர்ச்சியாக ஹமாஸ் படையினர் மீது தாக்குதல் நடத்தியது மட்டும் இல்லாம ஹமாஸுக்கு ஆதரவாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் மீதும் மிக கடுமையான தாக்குதலை அரங்கேற்றியது. இப்போ இரண்டு தினங்களுக்கு முன்பு லெபனான் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அங்க இருக்கிற பயங்கரவாத அமைப்பின் மீது தாக்குதல் நடத்தியதன் காரணமாக அறுநூறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக எங்க போர் ஏற்படுமோ அப்படிங்கிற ஒரு பதற்றமான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து தான் இன்றைய நாளில் விவாதிக்க இருக்கிறோம். இரண்டு விருந்தினர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். ஒருவர் இணைய வழி மூலமாக இணைந்திருக்கிறார், மூத்த பத்திரிகையாளர் சேகர் ஐயர் அவர்கள். அரங்கத்துக்கு வந்து நம்மோடு இணைந்திருக்கிறார் பேராசிரியர் கணேஷ்குமார் அவர்கள். இருவருக்கும் அன்பான வணக்கம். திரு சேகர் ஐயர், இந்த போர் பதற்றத்தை தவிர்க்க வேண்டுமானால் யார் என்ன செய்ய வேண்டும்?
இல்ல, இந்த போர் இப்போது இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே ஓடிக்கொண்டிருக்கிறது. ஹிஸ்புல்லா பின்னணியையும் ஹமாஸ் பின்னணியிலும் இருப்பது ஈரான். இது பதற்ற நிலை அதிகமாக கூடுற காரணம் என்னென்றால், இதுல ஈரான் டைரக்டா இன்வால்வ் ஆயிடுமோ? ஏன்னா ஹமாஸா இருக்கட்டும், ஹிஸ்புல்லாவா இருக்கட்டும், சிரியாவோட அசாத் ஒரு ஆட்சியா இருக்கட்டும், இல்ல யமனில் இருக்கும் ஹூதி ஹூதி தீவிரவாதிகளா இருக்கட்டும், இவர்கள் பின்னணியில் இருப்பது ஈரான். ஈரான் இவர்களை பின்னணி இருந்து செயல் கொண்டு கொண்டிருக்கிறது, செயலாக்கி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இப்ப இஸ்ரேலில் இதில் என்ன என்றால், எப்படி ஹமாஸை காசாவில் முழுமையாக கண்ட்ரோலில் கொண்டு கூப்பிட்டார்களோ அதே மாதிரி சதர்ன் லெபனனில், தெற்கு லெபனனில் ஹிஸ்புல்லா தொடர்ந்து ராக்கெட் ஃபயர் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். அவங்க அனுப்பும் மிசைல்ஸும் ராக்கெட்டும் பார்த்தீங்கன்னா அது பத்து கிலோமீட்டர் இல்லை இருபது கிலோமீட்டர் அதுக்கு ரேஞ்ச் இருக்கு. இஸ்ரேலோட நோக்கம் என்ன என்றால், லெபனனில் எப்படியாவது ஹிஸ்புல்லாவை பின்னாடி அவங்கள புஷ் பண்ணணும். பண்ணிட்டா பார்டர்ல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டராவது அவங்க பின்னாடி போனா அந்த பத்து கிலோமீட்டர் இது இருக்கு பாருங்க, பார்டர் பெல்ட், அது ஒரு பஃபரா இருக்கும். ஏன்னா இஸ்ரேலோட வந்து ஒரு லிமிட்டட் ஆப்ஜெக்டிவ், ஹிஸ்புல்லாவோட மிசைல்ஸ் வந்து இஸ்ரேலில் விழக்கூடாது.
அண்ட் இஸ்ரேலின் மக்கள் யார் நார்தன் இஸ்ரேல் இருக்கிற அவர்கள்லாம் ஓடி வந்து விட்டார்கள். ஏன்னா ஹிஸ்புல்லாவில் தாக்குதலால். இப்ப இஸ்ரேல் போய்கொண்டு இருக்கிற இது பிளான் பிரகாரம் பார்த்தீங்கன்னா எப்படியாவது ஹிஸ்போ ஹிஸ்புல்லாவை பின்னாடி புஷ் பண்ண வேண்டும். அதனால் மக்கள் ஆல்ரெடி பாருங்க, இந்த ஏர் ஸ்ட்ரைக்ஸ்னால சதர்ன் லெபனான்ல இருந்து பேருட்டு பக்கம் போயிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹிஸ்புல்லா கூறுவது என்ன என்றால், நீங்கள் முழுமையாக காசாவில் போர் நிப்பாட்ட வரையில் நாங்கள் தொடர்ந்து உங்களை தாக்குதல் செய்வோம். ஆனா பின்னாடி இருக்கிறது ஈரான். எல்லாருக்கும் பயம் என்ன என்றால், ஈரானுக்கும் இஸ்ரேலும் டைரக்டா கான்ஃபிளிக்ட் ஆயிடுச்சு வச்சுக்கோங்க. ரெண்டு பேரும் டைரக்டா போர் தொடங்கி விட்டால் அது அந்த அந்த என்டையர் ரீஜன்ல ஒரு பரபரப்பு ஏற்பட்டுடும், ஒரு பயங்கர டேஞ்சர் வந்துடும். அதுல இந்தியாவும் பாதிக்கப்படும். அதனால பாத்தீங்கன்னா உலக முயற்சி என்ன, அமெரிக்காவா இருக்கட்டும், இங்கிலாந்து, அதாவது யூகே, பிரான்ஸ், இவங்க எல்லாம் என்னன்னா இந்த சண்டை பெருசாக கூடாது. இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாக்கும் இருக்கிறவர்கள் சரி, இஸ்ரேல் ஹமாஸை க காசாவில் கட்டுப்படுத்துறதுக்கான முயற்சி எடுக்கிறவர்கள் சரி, ஆனா இதாக கூடாது. ஆனா கூடவே இன்னொரு விஷயம் ஆயிட்டு இருக்கு. எதை பிரதமர் மோடி கூட இப்ப பாலஸ்தீனியன் தலைவர் அப்பாஸோட பேச கூறிட்டார். அதாவது ஹியூமனிடேரியன் சஃபரிங், பிள்ளைகள், பெண்மணிகள், அப்பாவி மக்கள், இவங்க அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. இப்ப வந்து இப்பதான் இதுல பார்த்தா காசால எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. இப்ப சாப்பாட்டு கூட இல்லாம அவங்க அங்கேருந்து இங்கே அங்கேயே ஓடிட்டு இருக்காங்க, கேம்ப்ல இருக்காங்க.
அதுதான் ஒரு சின்ன குறுக்கீடு. அதான் இதெல்லாத்தையும் மையப்படுத்தி தான் இப்ப நமக்குமான பாதிப்பும் உண்டு போர் வரும் பட்சத்தில்.
அதே
அதனாலதான் இந்த போர் பதற்றத்தை தவிர்க்க வேண்டும்னா யாரெல்லாம் என்ன செய்ய வேண்டியது இருக்கு அப்படின்னு கேட்கிறேன். பின்னாடி ஈரான் இருக்கு அப்படின்றது வெளிச்சமா தெரியுது, தொடர்ச்சியான தாக்குதல் நடக்குது, எங்க போர் வந்துருமோ, அதன் காரணமாக எந்தெந்த நாடுகள் பாதிக்கப்படுமோ அப்படின்னு ஒரு அச்சம் இருக்கிறது. இது பதற்றத்தை தவிர்க்க வேண்டும் அப்படின்றது அந்த நாடுகள், குறிப்பிட்ட நாடுகள் மட்டுமே செய்ய வேண்டிய காரியம் இல்லை. ஒட்டுமொத்த உலகமே உற்று நோக்கி கொண்டிருக்கும் பொழுது யார் வந்து காய் நகர்த்தினால் இது அமைதி பாதைக்கு திரும்புவதற்கான வாய்ப்பு இருக்கின்றதான் கேள்வி.
இல்ல, இதை ஈரானும் இஸ்ரேலும் முடிவெடுக்க வேண்டியது. ஏன்னா ஹிஸ்புல்லா பின்னாடி இருப்பது ஈரான். ஹிஸ்புல்லா தாக்குதலை நடத்த வேண்டும் என்று இஸ்ரேல் கூறுகிறது. இஸ்ரேல் இஸ்ரேல் வந்து ஹிஸ்புல்லா தாக்குதல் பண்ணிக்கொண்டே இருந்தால் அவர்கள் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். அதே மாதிரிதான் காசா. இப்ப காசால பாத்தீங்கன்னா ஹமாஸோட நெட்வொர்க் உடைஞ்சு போச்சு. அதனால இப்ப ஹமாஸ்ல இருந்து பெரிய தாக்குதல் இல்லை. அதனால இது தாக்குதல் தொடரும் வரையில் இது நீடிக்கொண்டு இருக்கும் இந்த பதற்ற நிலை. ஆனால் பதற்ற நிலை பெரிதாக விடாம ஈரானும் பார்த்து கொண்டு இருக்கிறது, இஸ்ரேலை பார்த்து கொண்டு இருக்கிறது. இதுக்கு காரணம் ஈரான் இன்று அந்த நிலையில் முழுமையாக போருக்கு போவதற்கு. ஈரானின் உள் நிலைமை பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற பொருளாதார நிலைமை, உள்ள இருக்கிற அரசியல் நிலைமை, ஈரான் இந்த நேரத்தில் முழுமையாக இஸ்ரேலின் போரிட தயார் இல்லை. இதை தவிர்த்து ஈரான் பின்னாடி இருக்கும் ரஷ்யாவாகட்டும், ஒரு ஒரு லெவலுக்கு சைனாவா இருக்கட்டும், அவர்களும் இதை பெரிதாக விட மாட்டார்கள். இதுல எங்கேயாவது இஸ்ரேலுக்கு ஈரானுக்கு டைரக்ட் ஆயிடுச்சுன்னா பெருசாயிடும். ஆனா இப்ப இந்த தேதிக்கு பாத்தீங்கன்னா ஈரான் தயாரா இல்லை.
அதுக்கு தயார் நான் சொல்லும் போது மிலிட்டரியாவது ராணுவ ரீதியிலும் தயாரா இல்லை, பொருளாதார ரீதியிலும் தயாரா இல்லை. ஈரானில் இருக்கும் உள்ள இருக்கிற அரசியல் நிலைமை அப்படி இருக்கிறது. பெரிய போருக்கு போவதற்கான இப்ப அந்த துணிச்சல் இல்லை.
தொடர்ந்து இணைப்பில் இருங்க, பேசலாம். இதுல அச்சம் காரணம் என்ன அப்படின்னு சொல்றதை அவர் தெளிவா சொல்லியிருக்க. பொருளாதார ரீதியிலையும் அரசியல் ரீதியிலும் பெரிய சிக்கல் இருக்குன்னு. இன்னொன்னு, ஈரான் வந்து நேரடியாக போர் தொடுக்க வேண்டுமானால் ஹனியை எப்போ கொல்லப்பட்டாரோ அப்பவே அந்த போரை தொடுத்திருக்கணும். அதிபராக பதவியேற்பு விழாவில் பங்கு கொள்ள போனவர் தான் ஹனியை, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவம். ஆனா அப்பவே இவங்க தான் செஞ்சாங்க. இஸ்ரேல் தான் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் கூட எல்லாருக்குமே தெரியும் ஒட்டுமொத்தமாக இவர்கள் தான் அந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் என்பது வரைக்கும் செய்தியில வந்து நம்ம படிச்சிருக்கோம். அப்படி இருந்தும் கூட ஈரான் அப்ப இல்லாம ஹிஸ்புல்லாவுக்கு பின்னாடி இருந்து இயக்குறாங்க அப்படின்னா இன்னமும் ஏன் ஏதாவது ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் இல்லையா? நேருக்கு நேராக போர் செய்ய தயார் இல்லை என்கிற சூழல்ல அப்ப அமைதி பாதைக்கு திரும்புவதானே சரியாக இருக்கும். அப்படி இருந்தும் ஏன் வந்து பின்னாடி இருந்து இயக்குறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கே.
இல்லை, இதுல வந்து அவங்க வந்து அந்த சமயத்துல நாங்க பதிலடி கொடுக்க மாட்டோம் அப்படின்றத மாத்திரம்தான் ஈரானும் சொன்னாங்க. ஹமாஸோடைய இயக்கமும் சரி, இப்ப இருக்க ஹிஸ்புல்லாவும் சரி, சரியான நேரத்தில் பதில் பதிலடி கொடுக்கப்படும் அப்படிங்கிற பதில் தான் வந்து ஆரம்பத்துல சொன்னாங்க. ஃபுல் ஃபிளெஜ்டு வாருக்கு அவங்க ரெடியா இல்லை அப்படின்றது தொடருது.
ஆனா வான்வழி தாக்குதல் மட்டும் தொடர்ந்தது.
அது இதுல வந்து இன்னொரு விஷயத்த நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இஸ்ரேல் தனிமைப்படுத்தப்படுகிறதா அப்படின்ற ஒரு விஷயமும் நம்ம அந்த ஒரு பார்வையும் நம்மளுக்கு இருக்கணும். ஏன்னா நம்ம இஸ்ரேல் வந்து நம்ம நட்பு நாடு தான். ஆனா வள்ளுவர் சொல்றபடி மேற் சென்று இடித்தல் பொருட்டு அப்படின்றது நம்ம எடுத்துக்கணும் மைண்ட்ல. ஏன்னா அது வந்து இப்போ இருக்க நிலைமையில இஸ்ரேல் யார் சொல்றதையும் கேட்கல அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு நம்ம பார்க்குற விஷயம். அமெரிக்கா சொல்றாங்க இந்த போர் இப்போதைக்கு தேவையில்லை, இதை ஒரே கைவிடுங்க அப்படின்ட்டு நேரடியாக நெத்தன்யாகு கிட்ட சொல்லியாச்சு.
நேரடியா நெத்தன்யாகு கிட்ட பேசுறார் பேசுறார்
அதே மாதிரி மேற்கத்திய நாடுகள் மொத்தமும் இஸ்ரேல் இந்த இடத்துல இருப்பதற்கு காரணமான காரணிகள்ல முக்கியமான காரணி வந்து யூகே. ஏன்னா அந்த பகுதி வந்து பிரிட்டிஷ் மேண்டேட்டை தான் இருந்தது முதல்ல. அப்போது யூதர்களுக்கான ஒரு தேசம் வேண்டும் அப்படின்ற ஒரு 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 காரணம் வந்து எழும்போது அந்த இடத்துல தான் is Israel தேசம் முன்னாடி இருந்தது. அப்படியே அதே இடத்துல இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி தான் ஜைனஸ்ட் மூமெண்ட்டுக்கு கொடுத்தாங்க. அந்த இடத்துல தான் இப்போ இஸ்ரேல் இருக்கு. ஸோ இஸ்ரேல் வந்து ஆரம்பத்திலிருந்து இன்று வரை போரில் தான் இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஸோ அப்போ இஸ்ரேல் வந்து ஒரு ரொம்ப சின்ன நாடு, ஒரு நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நீளம், ஒரு எண்பது கிலோமீட்டர் அகலம், அவ்வளோதான் நாட்டுடைய சைஸு. அதாவது சென்னையிலேருந்து நாகப்பட்டினம் போகிற அந்த பகுதி அந்த பகுதி ஒரு விடத்துல ஒரு எயிட்டி கிலோமீட்டர்ஸ் வச்சுக்கோங்க, அவ்வளோதான் அந்த ஒரு நாடு.
ஒட்டுமொத்த
அந்த அந்த நாடு வந்து சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் எதிர்த்து நிற்பது அப்படின்றது வந்து ஒரு சாதாரணமான காரியம் அல்ல. அந்த காரியத்திற்கு பின்புலமாக இருக்கக்கூடிய நாடுகளும் இருக்கின்றன. எப்படி வந்து ஈரான் வந்து ஹமாஸ்க்கு ஒரு பேக் போனா இருக்குதோ அதே மாதிரி இஸ்ரேலுக்கு பின்புலமாக பல நாடுகள் இருக்கிறது.
இருக்கிறாங்க
அதாவது இஸ்ரேலுக்கு பல பல தேசங்கள் நட்பு நாடுகளாக இருக்கிறது. அதாவது மேற்கத்திய நாடுகள் மூலமா தான் அதை கிரியேட் பண்ணாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அவங்க காப்பாற்றி தான் ஆகணும். ஏன்னா அவங்க வந்து போன நூற்றாண்டுல இஸ்ரேலியர்கள், அதாவது யூதர்களுக்கு செய்த அநீதி, நான் சொல்றது ஐரோப்பிய கண்டத்தில் யூதர்களுக்கு நடக்கப்பட்ட அநீதிக்கு ஒரு பிராயச்சம் தேடும் பிராயசித்தம் தேடும் வகையில் தான் இந்த தேசமே அவர்களுக்கு இப்போது பாதுகாத்து வருகிறார்கள்.
இஸ்ரேலை வந்து காப்பாற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது.
இஸ்ரேலை காப்பாற்றிய அவசியம் இல்லை, அது அவர்கள் அவங்களோட கௌரவ கௌரவ குறித்த கடமை அது.
இது அவர்களுக்கான கௌரவ பிரச்சனையாகவும் இருக்கு.
ஏன்னா இவங்களுடைய தேசங்களில், அதாவது ஐரோப்பிய கண்டத்தில் இருந்த சில தேசங்களில் இருந்த யூதர்கள் மீது நடத்தப்பட்ட ஒரு இன தாக்குதல், இனவெறி தாக்குதல், இல்லை இன அழிப்புன்னு சொல்லலாம், அப்படிதான் அர்த்தம். ஸோ அதுல இருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கு இந்த இந்த தேசம் அவங்களுக்கு சரி. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ இது இஸ்ரேல் வந்து அத்துமீறி இப்போ லெபனான் லெபனான் மீது தாக்குதல் நடத்துது அப்படின்னா இஸ்ரேலுக்கு இப்போது வலுத்த கண்டனங்கள் எல்லா நாடு பகுதியிலிருந்து வருது.
ஏன் ஐநாவே மிகப்பெரிய அளவுக்கு ஹமாஸ் மீது தாக்குதல் நடத்தும் போது அப்பாவி மக்கள் கொல்லப்படுகிறார்கள் அப்படிங்கிற இடத்துல
அதாவது நடத்த அப்பாவின் மக்கள் கொல்லப்படுறதுன்றது வந்து இந்த மாதிரி அர்பன் வார்ஃபேர்ல சகஜம், வேற வழியே கிடையாது. ஏன்னா இஸ்ரேல் வந்து இஸ்ரேலை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகளுடைய மக்கள் தொகையும் அந்த நாட்டோடைய அந்த பகுதி சமன்வெளி பகுதியில அது வந்து ஒரு அர்பன் ஜார் ஜங்கல் வார்ஃபேர் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவோம். ஸோ அப்படி எடுத்து சண்டை போடும் போது ஒரு ஐம்பது தீவிரவாதிகள் வந்து ஐயாயிரம் ஐயாயிரம் மக்கள் வசிக்கக்கூடிய இடத்துல போய் உட்காந்துட்டாங்கன்னா அந்த ஐம்பது பேரை மாத்திரம் தனியா எடுத்து காப்பா, அதாவது பிடிக்கவும் முடியாது, கொல்லவும் முடியாது. ஸோ அப்போ இந்த ஐநூறு பேர் இல்லை ஐம்பதாயிரம் பேர் காசா பகுதியில் இது வரைக்கும் இறந்துருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது.
ஒட்டுமொத்த
அந்த மாதிரி தான் போகும். இப்போது ஈரானும் அப்புறமா லெபனானும் அப்ப சிரியா அப்புறமா ஈராக்கு அப்புறம் இவங்கெல்லாம் சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் இப்ப இவங்க அட்டாக் பண்ணாமலேயே ஒரு ஒரு சைக்கலாஜிக்கலா வந்து இஸ்ரேலை தனிமைப்படுத்தும் ஒரு ஒரு மூல முயற்சியில் அவங்க வந்து சக்சஸ் ஆறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது.
முயற்சி
ஏன்னா இப்போதைக்கு மற்ற நாடுகள்லாம் விட்டாலும் மேற்கத்திய நாடுகள்லேயே நிறைய நாடுகள் இப்போது இஸ்ரேலை இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு முடிவும் கண்டனங்களும் தெரிவிக்கிறத பார்க்க முடியுது. இது க தொடர்ந்து நடக்கும் பட்சத்துல இஸ்ரேலுக்கு நல்லதல்ல. அதாவது நம்ம நட்பு நாடு தான், நம்மளோட ரொம்ப க்ளோஸா இருக்கிற நாடு, நம்மளுக்கும் அவங்களுக்கும் உறவுகள் வந்து இப்போ இஸ்ரேல் இஸ்ரேல் ஆகிறதுக்கு முன்னாடி இந்தியா இந்தியா ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு இரண்டாயிரம் வருடங்களாக இருக்கக்கூடிய ஒரு உறவு.
நல்ல ஒரு
அப்படி வச்சு பார்க்கும்போது அவங்களுடைய அவங்களுக்கு கஷ்டகாலம் வந்ததுன்னா அது நம்மளுக்கும் ஒரு விதத்துல ஒரு மனசு இழப்பு தான்.
இழப்பு
அதுவும் இல்லாம அந்த பகுதியில போர் வந்து இதுக்கு மேல எஸ்கலேட் ஆகக்கூடாது, அது வந்து உயரக்கூடாது. ஏன்னா இப்போது வந்து இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் உள்ள உள்ள பிரச்சனைன்றது இப்ப இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் உள்ள பிரச்சனைன்றது இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் வரக்கூடாது. அப்ப லெபனானுக்கு வந்ததுன்னா அடுத்தது சிரியாவுக்கும் வரும். இப்ப சிரியாவுக்கு வந்ததுன்னா இஸ்ரேலை பின்புல பின்புலத்தில பின்புலத்திலிருந்து பாதுகாத்து வரும், இல்லைன்னா பின்புலத்திலிருந்து சப்போர்ட் பண்ணும் மேற்கத்திய நாடுகள் இப்போ வராங்கன்னா இப்ப சிரியாவுக்கு பின்பக்கம் இருக்கும் ரஷ்யாவும் வரும், ஈரானுக்கு பின்பக்கம் இருக்கும் ரஷ்யாவும் வரும், ரஷ்யாவுக்கு ஆதரவாக சைனாவும் வரும். ஸோ இது வந்து உலக உலக பிரச்சனையாக மாறிடும்.
ஆ
அதாவது ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒரு ஒரு பயங்கரவாத இயக்கங்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இயக்கங்களுக்கும் நடக்கக்கூடிய ஒரு ஒரு எஸ்கலேஷன் அது வந்து ஒரு உலக போர் அளவுக்கு வந்து வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் இப்போது நம்மளுடைய பார்வையா இருக்கு.
பாரு,
பாரத பிரதமர் narendramodi அவர்களுடைய பார்வை வந்து இதுதான். ஏன்னா narendramodi அவர்கள் சொன்னது வந்து புட்டினுக்கும் சொன்னதை தான் ஜெலன்ஸ்கிக்கும் அதான் சொன்னாரு.
ரெண்டு பேருக்குமே அது
அதே தான் நம்மளுடைய நட்பு நாடான இஸ்ரேலுக்கும் சொல்லப்படும், அதே தான் நம்மளுடைய என்ன சொல்றது, எல்லா நாடுகளுக்கும் சொல்றது இப்போதைக்கு இது போருக்கான தருணம் அல்ல. இப்போதான் வந்து கோவிட் பெருந்தொற்றிலிருந்து மீண்டு வந்து கொண்டிருக்கிறோம்.
மீண்டு வரும்
இப்போது நாம் எதிர்கொள்ள இருக்கும் இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்துட்டு இருக்கோம்.
மீண்டு வரும்
ஸோ இப்போ போய் போர் அப்படின்னா இது வந்து நாட்டுக்கு, அதாவது அந்த நாடுகள் மாத்திரம் இல்லை, சுத்தி இது வந்து இப்போ இப்போ வந்து உலகம் எல்லாமே கைபேசியில் அடக்கம் அப்படின்னா உலகத்துல இருக்க எல்லா விஷயங்களும் ஒரு தனி மனிதனுக்கு வந்து சுருகுகிறது.
மொத்தம்
அப்படி இருக்கும்போது ஸோ அங்க நடக்கிற போர் இங்க இருக்கிறதுக்கும் பிரச்சனை வரும். அது வந்து ஒரு ஒரு பெரிய லெவல்ல, அதாவது உலக அளவல்ல வந்து ஒரு ஒரு நெருக்கடியை கொண்டு வந்ததுன்னா அது வந்து மூன்றாம் உலக போரை நோக்கி நகரக்கூடிய ஒரு அபாயம் உண்டு.
பாதிப்பு கொடுக்கணும்.
அதுவும் இல்லாமல் எல்லா சமயத்திலுமே சின்ன சின்ன ஏகே ஃபார்ட்டி செவனோ இல்லைன்னா எம் ரக துப்பாக்கிகளோ இல்லை ஒரு நார்மலான ஒரு ஆர்ட்டிலரி மாத்திரம் இருக்காது. எப்பவுமே ஒரு பெரிய போரை நிறுத்துவதற்கு ஒரு சில பெரிய வெடிகுண்டுகள் பிரயோகம் பண்ணுவாங்க எல்லா சைட்ல இருந்தும்.
அப்படிதான்
ஸோ அது இரண்டு பக்கமும் வரா மாதிரி இருந்ததுன்னா அது யாருக்குமே நல்லது இல்லை அப்படின்றது தான் என்னோட கருத்தாங்க.
திரு சேகர், யார் சொன்னாலுமே கேட்கறது இல்லை அப்படின்னு ஒரு நிலைப்பாட்டில் இப்ப இருக்கு இஸ்ரேல் அப்படின்னாக்கா, இப்போ சின்ன நாடு பல எதிரி நாடுகளை வந்து தாக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு போராக உருப்பெறும் பட்சத்துல என்னென்ன பாதிப்புகள் இருக்கக்கூடும் அப்படின்றத பத்தி பேசணும். ஒரு நாட்டுக்குள்ள அடங்குற விஷயம் இல்லை, உலக ரீதியில பார்க்கும்பொழுது எல்லாருக்குமே ஒரு பாதிப்பு இருக்குன்றதை பார்க்கிறோம். இப்ப சமீபத்தில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி சொல்லும்போது அமைதி பாதையை நோக்கி திரும்பி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அந்த வாசகத்தை சொல்லியிருக்கிறார். அப்ப எல்லாம் அந்த பக்கம் வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் வார் நடந்து இவ்வளவு நாள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அமைதிக்கு பேச்சுவார்த்தை கூட இந்தியா தான் தலைமை தாங்க வேண்டும் என்கிற அளவுக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பக்கம் கொஞ்சம் கொஞ்சமா அடங்குகின்ற போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் பூதாம பூதாகரமாக வெடிக்கும் பொழுது இது எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, இதை நிறுத்த வேண்டுமானால் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்க வேண்டும்?
இப்போ நம்ம இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாக்கோ இல்லை இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்கு இடையே இருக்கிற பிரச்சனை பார்த்தீங்கன்னா, இந்தியா தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருவது என்ன என்றால், பாலஸ்தீனியன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண வேண்டும். இந்த தீர்வு எப்படிப்பட்ட தீர்வா இருக்க வேண்டும்? டூ நேஷன் ஃபார்முலா, அதாவது இரண்டு நாடுகள் அங்க வர வேண்டும். ஒன்று இஸ்ரேல் இருக்கிறது, இன்னொன்று தனியாக முழுமையாக செயல்படக்கூடிய ஒரு பாலஸ்தீனியன் உண்டாக வேண்டும், தயாரி இது வரணும். இப்போது ஒரு பாலஸ்தீனியன் அத்தாரிட்டி இருக்கிறது. ஆனால் அந்த அத்தாரிட்டிக்குள்ள பாருங்க, முதல்ல people's liberation, Palestine liberation organisation P L O, பிஎல்ஓக்கு எதிர்த்து இந்த ஹமாஸ் வந்தது. ஹமாஸ் வந்த பிறகு பிஎல்ஓவை முழுமையாக இது பண்ணி விட்டுடுது, லீடர்ஷிப்பை கம்ப்ளீட்டா எலிமினேட் பண்ணிச்சு. இப்ப அதுக்கு பிறகு இப்ப ஹமாஸ் வந்து தேர்தலில் பங்கேற்றது, எல்லாம் பண்ணிட்டு பிறகு தீவிரவாதத்தில் இறங்கி விட்டது. இறங்கிற பிறகு இந்த பிரச்சனை வந்தது. நீங்கள் கூறினது போல அக்டோபர் ஏழு போன வருடம் நடந்த தாக்குதலுக்கு பிறகுதான் இந்த சூழ்நிலை. அதே மாதிரி ஹிஸ்புல்லா பாருங்க, ரெண்டாயிரத்தி ஆறுல இதே மாதிரி தொடர்ந்து சம்பவம் இருந்து ஹிஸ்புல்லா தரப்பிலிருந்து மிசைல்ஸ் ஃபயர் ஆகப்பட்டது. அதுக்கு பிறகு இஸ்ரேல் வந்து லெபனன் மீது தாக்குதல் செய்தது. வர்ச்சுவலா பாத்தீங்கன்னா இஸ்ரேல் முழுமையாக போய் சதர்ன் லெபனனை ஆக்கியபை செய்தது. பதினெட்டு ஆண்டு காலம் இஸ்ரேலோட துருப்புக்கள் தென் லெபனனில் இருந்தார்கள் பதினெட்டு ஆண்டு காலம் ஹிஸ்புல்லாவை கண்ட்ரோல் செய்வதற்கு. அதுக்கு பிறகு ஒரு யூஎன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் அந்த இடத்துல போய் இஸ்ரேல் விட்ரா பண்ணிருச்சு. அந்த நேரத்தில் ஹிஸ்புல்லா சண்டை குறைத்து கொண்டது. பல பல ஹிஸ்புல்லா வீரர்கள் பலியானார்கள். இஸ்ரேலி துருப்புகள் வீர இஸ்ரேலி ராணுவ வீரர்கள் பலியானார்கள். இது நடந்த சம்பவம் ரெண்டாயிர ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் வரையில். இதற்கு பிறகு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு இதே மாதிரி திருப்பி ஒரு டென்ஷன் வந்துருச்சு. ஹிஸ்புல்லா ரெண்டு இஸ்ரேலி ராணுவரை கடத்தி சென்றார்கள். பிறகு இந்த மாதிரி தாக்குதல் ஏற்பட்டது. ஒண்ணு ஒன்று நிச்சயம் என்னன்னா, இஸ்ரேலுக்கு தெரியும் ஒரு லெவலுக்கு மேல அது போக முடியாது. தன் பாதுகாப்புக்காக என்ன செய்ய வேண்டுமோ அது செய்து கொள்ளும், அதுக்கு மேல போக முடியாது. அதே நேரத்தில் நீங்கள் கூறினது போல இந்த நேரத்தில் ரஷ்யா யுக்ரைன் பிரச்சனையில் சிக்கி கிடக்கிறது, யுக்ரைன் ரஷ்யா பிரச்சனையில் சிக்கி கிடக்கிறது. அமெரிக்காவும் இந்தியா போல நாடுகளும் ரஷ்யா யுக்ரைன் தகராறு எப்போது நிற்கும் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சோ ஆகையால் முதலில் பாலஸ்தீனியன் பிரச்சனை தீர்வு வர வேண்டும் என்றால் இஸ்ரேல் உள்பட பல நாடுகளும் இந்த ரெண்டு டூ நேஷன் ஃபார்முலாவை ஒப்புக்கொள்ள வேண்டும். அந்த ரெண்டு நேஷன் ஃபார்முலால பாத்தீங்கன்னா அதுல வந்து ஹமாஸ் போல அமைப்பு இருக்கு பாருங்க. அவங்க வந்து எல்லா பாலஸ்தீனில் இருக்கிற மற்ற எல்லா குரூப்ஸோட சேர்ந்து அந்த இடத்துல ஒரு தேர்தல் ஏற்பட்டு அந்த இடத்துல இது பண்ண வேண்டும். அண்ட் இஸ்ரேல் அதுக்கு முழுமையாக அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். இஸ்ரேல் முழுமையாக பாலஸ்தீனியனை ஒரு ஒரு தனி நாடாக செயல்படுறதுக்கான எல்லா விதமான ஹெல்ப் செய்ய வேண்டும். இது அல்டிமேட் ஃபார்முலா. இந்த ஃபார்முலா ஒத்துக்கொள்ளாத காரணம் என்ன என்றால் இஸ்ரேலுக்கு இடையும் பாலஸ்தீனியன் மத்தியில ஒரு நம்பிக்கை கிடையாது. இப்ப பாருங்க, இஸ்ரேலுக்கு ஹமாஸுக்கு ஒரு விதமான நம்பிக்கை இருந்தது. அந்த ஒரு ட்ரஸ்ட் சொல்லுவாங்களே, அந்த ட்ரஸ்ட் காரணத்தினால்தான் நாங்க தேர்தல் நடந்தது, ஹமாஸ் ஆட்சிக்கு வந்தது. அதுக்கு பிறகு அமா பாலஸ்தீனியன் மக்கள் இஸ்ரேல் வந்து வேலை செய்வார்கள், இஸ்ரேல் இருக்கிறவர்கள் பாலஸ்தீன் இது காசால போய் வேலை செய்வார்கள், இல்ல தொடர்ந்து நடந்தது. ஆனால் போன வருடம் அக்டோபர் ஏழு தாக்குதல் பிறகு அந்த நம்பிக்கை உடைந்து விட்டது. இன்று தேதியில் எந்த இஸ்ரேலி மக்களும் நம்புவதில்லை, நீங்கள் ஹமாஸ் போல ஒரு தீவிரவாதி இதோட நீங்க வந்து ஒரு ஒப்பந்தம் பண்ண முடியும், அந்த ஒப்பந்தம் நிலையும் அது தொடர்ந்து இருக்கும், அது ஸ்டேபிளா இருக்கும் என்று நம்பிக்கை இல்லை. இந்த ட்ரஸ்ட் திருப்பி வர வேண்டும். இந்த மியூச்சுவல் என்ன சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்கை வரணும். இஸ்ரேல் ஹமாஸை நம்பணும், இல்ல பாலஸ்தீனிய தலைவர்களை நம்பணும், பாலஸ்தீனிய தலைவர்களை இஸ்ரேலை நம்பணும். இந்த நம்பிக்கை உருவாக்க வேண்டிய கடமை எல்லா நாட்டுக்கும் இருக்குது. இதுல இன்னொரு விஷயம் மணிமாறன் நீங்க பார்க்கணும் என்னன்னா, இன்று தேதி கூட பாருங்க, அங்க நடந்து கொண்டு இருக்கிறது இஸ்ரேலுக்கு ஹமாஸுக்கு இடையே நடக்குது, இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாக்கு இடையே நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனா இதுல முழுமையா லெபனன் இறங்கவில்லை.
எந்த அரபிய நாடும் இதில் இறங்கவில்லை. அரபிய நாடுகளும் புரிந்து கொண்டு விட்டார்கள், இந்த தீவிரவாதிகளுக்காக நம்ம முழுமையா இந்த போரில் கலந்து கொண்டால் நமக்கு இழிவு ஏற்படும். போருக்காக யாருமே தயாரா இல்லை. இப்ப பாருங்க, ரஷ்யா யுக்ரைன் போர் அது எங்க போய் நிக்கிறது? யாரு யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம்? ஒண்ணு ஒரு முடிவுக்கு வராம போயிட்டே இருக்கு. யுக்ரைன்லயும் போயிட்டே இருக்கு. அதனால்தான் இந்தியா போல நாடுகள் ரெண்டு பேர்கிட்ட பேசிட்டு இருக்கோம். நம்ம பிரதமர் மோடி புட்டினிடம் பேசினார், ஒரு ஃபார்முலா எடுத்துக்கொண்டு ஜெலன்ஸ்கிக்கு சொன்னார். பிறகு அதே ஃபார்முலாவை பைடனுக்கிட்ட போய் சொல்லியிருக்கிறார். அதாவது இந்தியா என்னெல்லாம் செய்ய முடியும்? ஏன்னா மீண்டும் மீண்டும் பிரதமர் மோடி சொல்லுவது என்றால் போர் ஒரு தீர்வே கிடையாது. இந்த காலகட்டத்தில் போர் மூலமாக நீங்க எதுவுமே சால்வ் பண்ண முடியாது.
ஆமா, நீங்க இது சொன்னதுனால நேத்து நேற்றுக்கு முன்தினம் பிரதம மந்திரி பேசும்பொழுது குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு, போர்க்களத்துல இல்ல நம்முடைய பலம் அப்படின்றது போர்க்களத்தில் அல்ல, மனித இனத்தின் பலம் தான், கூட்டு பலம் தான் நம்முடைய மிகப்பெரிய பலம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
மக்களோட இதுதான் அதிகமாகும், ஹியூமன் சஃபரிங் அதிகமாகுது.
அதையும் குறிப்பிட்டு பார்க்க வேண்டியது. எங்கேயுமே வந்து போர் நடக்க வேண்டும் அப்படின்றதுல அவர் வந்து இல்லவே இல்லை. அவர் சொல்றதெல்லாம் அமைதி பாதைக்கு திரும்பணும், இந்த உலகமே வேற திசையை நோக்கி போகணும்னு தான் ஐநாவில் பேசும்போது நம்ம சாராம்சமா இருந்தது. நேற்று கூட நம்ம அதை பத்தி விவாதிச்சிருந்தோம். இப்போ திரு சேகர் பேசும்போது கவனிக்க வேண்டியதா இருந்தது, அதாவது அந்த நாட்டுல இருக்கிற பயங்கரவாத அமைப்பு என்று உலகமே உலகத்தால் அறியப்பட்டதுதான். இப்ப ஹிஸ்புல்லானாக்கா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், ஹவுத்தி கிளர்ச்சி குழு அப்படின்னாக்கா எல்லாருக்குமே எதிரியா பார்க்கிற ஒரு விஷயம் தான். அப்போ அவர்களுக்காக நாம் பரிந்து போனால் நாம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவோம் அப்படின்னு அந்தந்த நாடுகள் உணர்ந்திருக்கின்றன அப்படின்றத இப்ப திரு சேகர் சொல்லியிருக்கிறார். எனக்கு என்ன ஒரு கேள்வி இருக்குன்னா, இப்ப இவங்கெல்லாம் பயங்கரவாதிகள் அப்படின்றது நம்ம வந்து தெரியுது, இந்த பக்கம் இஸ்ரேல் போராடிட்டு இருக்கு, இருந்தாலும் கூட ஈரான் பின்னணியில் இருக்கின்ற பட்சத்துல, இது போராக வெடிக்கும் பட்சத்துல ரஷ்யா வரும், அதுக்கப்புறம் சீனா வரும் அப்படின்னா இவர்கள் எல்லாம் பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு முத்திரை குத்தப்படாதா?
இல்லை, இப்போதைக்கு நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், இந்த போர் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து தொடர்ந்து வர்றதுக்கு ஐயா குறிப்பிட்டபடி சேகர் சார் சொன்னபடி தான் நானும் சொல்றேன், டூ ஸ்டேட் சொல்யூஷன் மாத்திரம் தான் இதுக்கு தீர்வா இருக்கும். ஆனா இதுல ப்ராப்ளம் வந்து ஒண்ணு இருக்கு. என்னன்னா, மே மாசம் ப பதினஞ்சு தேதியில, மே மாசம் பத்தாம் தேதி, மே மாசம் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அன்று ஒரு ஐநா பொது சபையில ஒரு வாக்கெடுப்பு நடக்குது. பொது வாக்கெடுப்பு அந்த அந்த சபையில என்னன்னா, இஸ்ரேல் ஒரு எப்படி தனி நாடா இருக்கோ, பாலஸ்தீன் ஒரு தனி நாடாக இல்லை. பாலஸ்தீனுக்கு வந்து ஃபுல் ஸ்டேட்ஹுட், அதாவது முழு மெம்பர்ஷிப் வந்து இது வரைக்கும் ஐநா சபையில கிடையாது.
இல்ல
அதாவது பார்வையாளர் தேசமாக மாத்திரம்தான் பாலஸ்தீன் இருக்கு, ஸ்டேட் ஆஃப் பாலஸ்தீன்.
இருந்தது.
ஸோ அப்போ ஸ்டேட் ஆஃப் பாலஸ்தீனுக்கு ஃபுல் ரெக்கக்னைஸ்டு மெம்பர்ஷிப் கொடுக்கணும் அப்படின்றத வந்து தீர்மானம் போடுறாங்க. நூத்தி நாற்பத்தி மூணு நாடுகள் வந்து ஆதரவாக வாக்களிச்சது. அப்புறம் இருபத்தைந்து நாடுகள் அப்சென்ட் ஆறாங்க, ஒன்பது பேர் எதிர்த்து வாக்களிக்கிறாங்க. இதுதான் நடந்தது. இப்போ ரீசெண்டா ஒரு போன வாரத்துல திரும்பி ஒரு இதே மாதிரி ஒரு வாக்கெடுப்பு நடந்த போது அதுலயும் பாலஸ்தீன் வந்து ஒரு தனி நாடாக செயல்படணும் அப்படின்னு வைக்கணும்.
தனி நாடாக செயல்பட
அப்படி வச்சா மாத்திரம்தான் அந்த நாட்டுல இருந்து வரக்கூடிய ஒரு இயக்கமோ இல்ல அந்த நாட்டை ஆளக்கூடிய ஒரு கட்சியோ இல்ல அது வந்து ஒரு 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 குழுமமோ எல்லாம் சேர்ந்து இதை வந்து ஒரு தீவிரவாத இயக்கமா அப்படின்றது வந்து நம்ம ரெகக்னைஸ் பண்ண முடியும். ஏன்னா இப்போ அந்த நாட்டுடைய மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்றதுனால அந்த நாட்டுல வந்து இப்ப ஹமாஸ் இயக்கம் வந்து இந்த எதிர்த்தாக்குதல் பண்றாங்க அப்படின்றது தான் இப்ப அவங்க பக்கத்துல இருந்து வைக்கக்கூடிய ஒரு ஒரு பாயிண்டா சொல்றாங்க.
சொல்றாரு.
ஸோ
இல்ல, இவர் சொல்லும் போது இப்ப குறிப்பிட்டு சொன்னார்ல, அதாவது என் தேசத்தை ஆளுவதற்கான உரிமையை எனக்கு தர வேண்டும், உரிமைக்காக போராடும் பட்சத்துல அவர்களுக்கான உரிமையை கொடுக்க வேண்டிய தேவையும் இருக்கு.
ஆமா, கண்டிப்பா அது கொடுக்காததுனாலதான் இவ்வளவு பிரச்சனை வளருது அப்படிங்கிறோம்.
பிரச்சனை
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல எப்படி இஸ்ரேலுக்கு தனி நாடு அந்தஸ்து கொடுத்தோமோ அதே மாதிரி பாலஸ்தீனுக்கும் அந்தஸ்து கொடுத்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி வளர்ந்துருக்க வந்திருக்காது.
ஐநாவிலையும் வாக்கெடுப்பு நடந்திருக்கு.
இப்ப இப்ப தனி நாடு கொடுக்கும் போது திருப்பி பிரச்சனை வரும். ஐயா குறிப்பிட்டபடி சேகர் ஐயர் சார் சொன்னபடியே தான் இதுல இன்னொரு ப்ராப்ளம் இருக்கு. அந்த லைன் வந்து டிமார்க்கேஷன் எந்த இயரோட டிமார்க்கேஷன் வரும் பிரச்சனை. இப்ப இப்ப
இல்ல, எனக்கு இதுலதான் ஒரு தெளிவு வேணும். அதாவது ஐநாவில பொது வாக்கெடுப்பு நடக்குது, நீங்க சொன்ன மாதிரி பெரும்பான்மையான வாக்குகள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கின்ற பட்சத்துல நீங்க சொன்ன மாதிரி அந்த எல்லைக்கோட்டுல பிரச்சனை வருது அப்படின்னா அதையும் சரி செய்வதற்கு தீர்வு காண்பதற்கான முன்னெடுப்புகளை எடுக்க வேண்டிய தேவைதான் இருக்கு.
இருக்கு ஐநா சபையில தான் எடுக்கணும். ஆனா ஐநா சபையில எடுக்கக்கூடிய நிலைமையில இப்போது ஐநா சபை இல்லை. இதை தான் வந்து பாரத பிரதமர் narendramodi அவர்களும் மாண்புமிகு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களும் டேரக்டா சொல்றாங்க, ஐநா சபை வந்து அதோடைய பர்பஸை வந்து சால்வ் பண்ணல. ஏன்னா இது வரைக்கும் வந்து ஐநா சபை ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து இன்னி வரைக்கும் இந்த ப்ராப்ளம் போயிட்டே தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் கழிச்சு ஆரம்பிச்சது, இன்னி வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு சொல்யூஷன் வந்திருக்கணும். அப்ப ஐநா சபையில் இருக்கக்கூடிய முக்கியமான நாடுகள் இந்த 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 பிரச்சனைக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு வேண்டாம் என்று நினைக்கிறார்களா அப்படின்றது தான். அதே மாதிரி ஐநாவோட பாதுகாப்பு கவுன்சில்லையும் இது பிரச்சனை இருக்கு. ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல இந்த இரு தர இரு துருவமா பிரிஞ்சிருக்கு அகைன். ஸோ இப்போ வந்து ரஷ்யாவும் பிரான்ஸும் யூகேவும் சொல்றத இவங்க வந்து சாரி அமெரிக்காவும் பிரான்ஸும் யூகேவும் சொல்றத வந்து ரஷ்யாவும் சைனாவும் கேட்க போறது இல்லை.
கேட்க மாட்டாங்க,
சைனாவும் ரஷ்யாவும் சொல்றத வந்து அந்த மூணு நாள் பி ஃபைவ் பி ஃபைவ் ஸ்பிளிட் ஆகி தானே இருக்கு.
கேட்க போறது.
வீட்டோ பவர் இவங்க ஐந்து பேர்களுக்குமே இருக்கிறது. யாராவது ஒருத்தர் சொல்றது இன்னொருத்தர் நோன்னு சொன்னார்னா முடிஞ்சு போச்சு. சோ அப்ப அந்த அந்த
அதுக்குதான் இந்த உலக அமைப்புகளுடைய கட்டமைப்பு இருக்குல்ல, இதையெல்லாம் கூட மாத்தணும்.
அதை மாத்தணும் அதை மாத்தணும் தான் பாரத பிரதமர் narendramodi இப்ப சொல்லியிருக்கிறார்.
ஐநாவுல சொல்லியிருக்கிறார்.
ஏன்னா இப்போ நீங்க அஞ்சு பேர் மாத்திரம் உட்காந்துட்டு டிசைட் பண்ற இடத்துல நாங்க இல்ல, ஆனா டிசைட் பண்ணக்கூடிய எல்லா தகுதிகளும் இருக்கக்கூடிய நாடுகள் இந்த சபையில் இருக்கின்றன அப்படின்றது பாரத பிரதமர் முன்னாடியே பேசினது தான். நான் இப்ப இன்னைக்கு இல்ல, முன்னாடியில இருந்தே சொல்லிட்டு வந்தது. இந்தியாவிற்கு அந்த எல்லா தகுதியும் உண்டு. இந்தியாவுக்கான இந்தியா வந்து ஒரு அந்த பி ஃபைவ்ல இல்ல, ஆனா வந்து நம்ம பி ஃபைவ்க்கான எல்லா ஒரு அமைதி இப்ப இந்த ஐந்து நாடுகள் இருக்கு இல்லையா, இந்த பி ஃபைவ்னு சொல்லக்கூடிய எல்லா நாடுகளும் அத்துமீறுகின்ற நாடுகளா தான் இருக்குது.
ஆமா,
அமெரிக்கா பின்ப பின்புலம்லாம் நம்ம தேடி பார்த்தோம்னா எவ்வளவு நாடுகளுடைய இப்ப ரீசெண்டா கூட அடுத்தது வெனிசுலா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. பங்களாதேஷ்ல அவங்களுடைய வேலைகள் நல்லா தெரிஞ்சது.
ஆமாம்,
அப்ப அவங்க பின்புலம் தெரியும். பிரான்ஸ் ஆப்பிரிக்கால போய் கேட்டோம்னா பிரான்ஸோட கதை தெரியும். யூகே நம்மளுக்கே நல்லா தெரிஞ்ச விஷயம் யூகே.
ஆமா ஆமா,
இப்ப ரஷ்யா இப்ப அத்துமீறுகின்ற நாடாக இருக்குது, சைனா அத்துமீறும் நாடுன்றது எல்லாருக்குமே தெரியும். இப்ப ஐந்து நாடுகளுமே இந்த பிரச்சனைக்குரிய இடத்துல இருக்கும்போது இவங்க ஐந்து பேரும் அந்த முடிவெடுக்கும் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த வீட்டோ பவரை வந்து அவங்க வச்சிருக்காங்கன்னா மற்ற நாடுகள்லாம் இப்ப இந்தியால எந்த நாட்டு மீதும் அத்துமீறினதே கிடையாது. நாம வந்து எக்ஸ்பான்ஷன் பண்ணதே கிடையாது. எந்த ஒரு நாட்டுடைய பகுதியும் நான் எந்துன்னு கொண்டாடவே இல்லை. அதுவும் இல்லாம அமைதிக்கு ஆஹ் இப்ப ரஷ்யாவோட உக்ரைனோடைய போர் கூட நாம தான் பேசிட்டு இருக்கும் போது இப்ப ஐநா முடிவெடுக்கும் நிலையில் இல்லை அப்படின்றது காரணம் ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த முடிவெடுக்கும் ஸ்தானத்தில் இருக்கும் நாடுகள் முடிவெடுக்க மனதில்லை அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு போகலாம்.
அமைதி திரும்புவதற்காக என்ன செய்யணுமோ அதான்.
அப்படி இருந்ததுன்னா இந்த ப்ராப்ளம் எப்போ சால்வ் ஆயிருக்கும். ஆஹ் அது வந்து அது வளர்க்கணும் அப்படின்றது வந்து அந்த நாடுகளுடைய எண்ணமா கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. அந்த ஒரு பார்வையும் நம்மளுக்கு உண்டு. சோ ஆக மொத்தத்தில் இந்தியா வந்து ஆரம்பத்துல இருந்து தன்னுடைய நிலைப்பாடை மாற்றவில்லை.
இதுல
இந்தியா வந்து ரெண்டு, அதாவது இரண்டு தேசங்களுக்கான அந்த ரெண்டு பிரதேசங்களை மாற்றி கொடுக்கணும் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ரெண்டாவது தீவிரவாதத்துக்கு எதிரான எல்லா முன்னெடுப்புகளும் நம்ம எடுக்கணும்ன்றதை நம்ம சொல்லியிருக்கோம். ஹமாஸ் தாக்குதல் போது முதல்ல கண்டனம் தெரிவித்தது இந்தியா தான்.
இந்தியா
அதே மாதிரி இந்த போர் நிறுத்தம் வரணும் அப்படிங்கிறதும் இஸ்ரேலோட தாக்குதல் போதும் சொன்னாங்க, இது போதும், இதுக்கு மேல வந்து இது வேண்டாம், தொடர வேண்டாம்ன்றதை நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
வேண்டாம், தொடர வேண்டாம்,
இன்னைக்கும் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். சோ அப்ப ரஷ்யா உக்ரைனுக்கு எப்படி பேச்சுவார்த்தையோ அதே மாதிரிதான் பாலஸ்தீனுக்கும் லெபனனுக்கும் இஸ்ரேலுக்குமான பேச்சுவார்த்தை. இது தொடர்ந்து நடக்கணும்னா அதற்கு முதல்ல அந்த இருக்க ஐயா குறிப்பிட்டபடிதான் தலைவர்கள் தயாரா இருக்கணும். இப்ப இஸ்ரேலுக்கு பின்பலம் உள்ள நாடுகளுக்கும் அது பொருந்தும். எப்படி லெபனானுக்கு பின்பலம் உள்ள ஈரானுக்கு பொருந்துமோ அப்ப இஸ்ரேலுக்கு பின்புலம் உள்ள நாடுகளுடைய தலைமைக்கும் பொருந்தும்.
பொருந்தும் அப்படின்னா அந்த மாதிரி உங்களுடைய நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன் திரு சேகர். அதாவது யார் வந்து அத்து மீறுகிறார்களோ அவர்களிடத்தில் அதிகாரம் இருக்கிறது. அதுதான் பிரச்சனைக்கே மூல காரணமாக இருக்கிறது. இங்க ஒரு பிரச்சனையை தீர்க்க வேண்டிய நபர் தான் பிரச்சனைக்குரிய நபராக இருக்கிறார் அப்படின்னும் போது எப்படி தீர்வு கிடைக்கும்னு ஒரு கேள்வி இருக்கு. இந்த விவகாரத்துல உலகத்தின் பார்வை என்னவாக இருக்க வேண்டும்? ரொம்ப சுருக்கமா, நேரத்தின் அவசியம் கருதி.
இல்லை, உலகத்தில் பார்வை இது ஏன் இந்த போர் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது, இதை ஏன் நிப்பாட்ட முடியவில்லை? இதுக்கு பின்னணியில் மற்ற காரணங்கள், ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள ஒரு பிரச்சனை, சைனாக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள பிரச்சனை, ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள பிரச்சனை. இதுல அப்புறம் இன்னொன்னு ஒண்ணு பாருங்க, ஈரானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் உள்ள இருக்கிற பிரச்சனையும் இதுல பின் காரணமா இருக்கிறது. ஆகையால் இதுல பின் முன்னிலையில் இருப்பது இஸ்ரேல், ஹிஸ்புல்லா, ஹமாஸ். இப்ப நம்ம பேசிக்கொண்ட நேரத்தில், இப்ப இருக்கிற நேரத்தில் இப்போது பிரேக்கிங் நியூஸ் என்ன என்றால், ஹிஸ்புல்லா இஸ்ரேலோட சீக்ரெட் சர்வீஸ் இருக்கு பாருங்க, மொசாத், மொசாதோட ஹெட் குவார்டர்ஸ் மீது மிசைலை அனுப்பி விட்டோம், தாக்குதல் செய்து விட்டோம் என்று கிளைம் பண்ணுகிறார்கள். அப்ப மீண்டும் மீண்டும் பின்னாடி இருப்பது ஈரான். ஈரான் அது ஆனா ஈரான் முழுமையா வர தயாரா இல்லை. அண்ட் ஈரானோட நிலைமை இன்றைக்கு பாத்தீங்கன்னா உள்ள மகா மோசமான நிலைமை. அதை தவிர்த்து இஸ்ரேலோட சுப்பீரியர் மிலிட்டரி டெக்னாலஜி இருக்கு பாருங்க, பேஜர் வெடிப்பு, வாக்கி டாக்கி வெடிப்பு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஹிஸ்புல்லாக்கு இடையும் ஹமாஸுக்கு இடையும் ஈரானுக்கு உள்ளே பாத்தீங்கன்னா ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கு. இஸ்ரேல் என்ன செஞ்சிருமோ என்ன செஞ்சிருமோ. இப்ப போற நிறுத்துங்கள் என்று உங்களுக்கு அமெரிக்காவோ மற்ற நாடுகளோ அவர்களிடம் அப்பீல் செய்தார்களோ ஈரான் நம்பாது. ஈரான் நம்பவில்லை என்றால் ஹிஸ்புல்லா நம்ப மாட்டார்கள்.
இஸ்ரேலும் ஹிஸ்புல்லாவை நம்பாது. இது பரஸ்பரத்துக்குள்ள ஒரு நம்பிக்கை முதல்ல ஏற்படுத்த வேண்டும். பேச்சுவார்த்தைகள் அப்பதான் நீங்க ஆரம்பிக்க முடியும். ரெண்டு பேருக்குள்ள ஒரு நம்பக்கூடிய ஒரு நிலைமை வரணும், ஒரு சூழ்நிலை வரும். அப்பதான் அமைதியான பாதையில் எல்லோரும் செல்ல முடியும்.
அப்ப நீங்க சொல்ற மாதிரி அமைதி பார்வைக்கு திரும்ப வேண்டும், முதல்ல நம்பிக்கை வரணும் அப்படின்றது அடிப்படையில இருக்கு. இன்னொன்னு, இந்தியா எடுத்த நிலைப்பாடு இருக்குல்ல, என் உலகத்துல எந்த மூலையில யாருக்கோ போர் நடந்தா கூட, எங்கேயோ யாரோ சண்டை போட்டுக்கிட்டா கூட ஒட்டுமொத்த உலகத்தையும் அது பாதிக்கும் அப்படின்றதுல ஒரு உறுதியா இருக்கிறாங்க இந்தியா. அதை பொறுத்து தான் பிரதம மந்திரியோட பேச்சும் இருந்ததை நம்ம கவனிக்க முடிஞ்சது. அப்ப இந்தியா சொல்லுகின்ற அந்த ஆலோசனையை உலக நாடுகள் ஒட்டுமொத்தமாக கேட்பதற்கு தயாராக இருக்கிறத தவிர செயல்பாட்டுக்கு கொண்டு வர தயாராக இல்லை என்றதான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முன்னோடியா இருக்குன்றதை நம்ம பார்க்க முடியுது. அதனால இந்தியா சொல்ற மாதிரி பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு அமைதி பாதையில் திரும்பினால் ஒரு தேசம் மட்டுமில்ல, ஒட்டுமொத்த உலகமும் செழிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நேரம் ஒதுக்கி இந்த விவாதத்தில் பங்கு கொண்ட உங்கள் இருவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.